இதுவரைக்கும் கடவுளுடைய இயலை பற்றி நாம் புரிந்து கொண்டோம். அடுத்தபடியாக உலக இயல் அது எப்படி இருக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முயற்சிப்போம். உயிர்மேனியா கொண்டே ஓங்குமொரு சோதி பயிலலாம் லயமுலகுப்பார். உலக ஒரு கோயில் போல காணணும். அந்த கோயில்ல ஒரு அருட்சோதி விளையாடுகிறது, பயில்கிறது. எல்லா உயிர்களும் அந்த அருட்சோதியில இணைந்து இருக்கு. உயிர்களையே மேனியாக கொண்ட ஒளிமயமான சுத்த சக்தி ஜோதி உலகில் ஐந்து ஆடல் புரிகிறது. உயிரிற் கலந்த சுத்த ஆத்மாவே உலகில் சிற்பரமாக விளையாடும் விஸ்வ ஆத்மா. உலகத்துல விளையாடும் விஸ்வ ஆத்மாவே தற்பர நிலையில பரமாத்மாவாக விளங்கும். ஆறுயிர்கட்கு ஓருயிராய் ஆங்காங்கு நின்றியங்கும் பாராலயத்தானை பார். உலக பரமாத்மா எப்படி இருக்கிறான்? உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் அவனே ஒரே உயிராய் இருக்கிறான். நாம எங்கெங்க பார்த்தாலும் அங்கங்கே அது அதுவாய் இருந்து விளையாடுகிறான். உலகே அவன் விளையாடும் கோயில். இப்படி காண்பதுதான் விஸ்வரூப தரிசனம். அதாவது உலகையே இறைமயமாக காண்பது. விரிவான் உலகை விளங்கருளால் ஆடும் பரமான்மாவாகவே பார். விரிந்த வான் சூழும் உலகை பரமாத்மமயமாகவே காணணும். அந்த பரமாத்மா தனது அருட்சக்தியால பலவாறாக விளையாடுகிறது. ஒரே மின்சாரம் ஒளி, மணி, சூடு, வேகம் முதலிய பல வகையாக விளங்கி பல தொழில்களை இயக்குவது போல ஒரே பரமாத்ம சக்தி உலகத்துல பலவாக விளையாடுகிறது. இயற்கை உலகம் இயங்கும் கடவுள், அமரும் கடவுள் பரமாத்மா, ஆடும் கடவுள் பாராத்மா, உடலில் உயிர்க்கும் கடவுள் சுத்த ஜீவாத்மா. உல உடலம் சிற்றுலகாம் உள்ளத்தான் கோமான் நிலவியல்பே நீதிநெறி.
நடமாடும் உடல் ஒரு சிறிய உலகம். எல்லாம் ஐம்பூத தொகுப்பு. உடலில் இருபத்து நான்கு தத்துவங்கள் இருக்கின்றன. அதாவது ஐம்பூதங்கள், ஐந்து தன்மாத்திரைகள், ஐம்புலன்கள், ஐந்து வினைப்பொறிகள், அந்த கரணங்களுடன் ராஜச தாமச சாத்வீக குணங்கள் கூடி இயற்கையான உடலாகின்றன. இந்த உடலை இயக்கும் சக்தியே உயிரான திருவருள். அதை நடத்துவது உயிர்க்கு உயிரான இறைவன். அவனையே புருஷன், சுத்த ஆத்மன், க்ஷேத்ரஜன், உடலோன் என்று கூறுவார்கள். மனசாட்சியே அவனுடைய அறநூல். இயற்கையே யாக்கை, இறைவனே ஆன்மா, உயிர்க்குலம் ஓர் தொடர்வென்று உன். இயற்கையாகிய ஐம்பூத சக்தியே யாக்கை உடல், க்ஷேத்திரம் பிரகிருதி நிலைக்களன், அதை இயக்கும் சுத்த ஆன்மாவே இறைவன், அருளரசன், க்ஷேத்ரஜன். க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் ரெண்டு. அவன் உயிர்க்குயிராய் இருக்கிறான். அதனால் எல்லா உயிர்களும் ஒரே தொடர்பான சுத்த ஆத்மாவினுடைய நிறைவுதான். தத்துவமசி, அதாவது அது நீ என்பது மகா வாக்கியம். தத் என்றால் அது, துவம் நீ, அப்புறம் அசி என்றால் ஆனாய். கோடி மின் விளக்குகளிலும் ஒரே மின்சாரம் ஒளிர்கிறது. அதுபோல கோடிக்கணக்கான உடல் உயிர்களில் ஒரே சுத்த ஆன்மாவாகவே தொடர்ந்து விளையாடுகிறது. இந்த விஸ்வாத்ம பாவனையே சிறந்த வழிபாடு ஆகும். உயிரிலும் உலகிலும் ஒரு மயம் காண்பதே சமயோகம் ஆகும். உலக நிலை என்ன? உண்டில்லை என்றோயா சண்டையேன் உள்ளவரை பண்டுலகிற் பாங்குற்று இரு. தத்துவவாதிகள் உலகம் உண்டா இல்லையா, மெய்யா பொய்யா, கனவா நனவா, உலகம் இயற்கையா இறைவன் படைத்ததா என்று ஓயாது வாதாடி சண்டையிடுகின்றார்கள். இந்த வீண் சண்டை ஒழிந்தால் பல மதவாத கூச்சல்கள் அடங்கி போகும். உலகம், உயிர், இறைவன் ஆகிய முப்பொருளும் என்றும் உள்ளவை. உலகம் நமக்கு முன்னே இருந்தது, நமக்கு பின்னும் நீண்ட காலம் இருக்கும்.
உலகம் சக்தி விலாசம், அருள் அரங்கம். உடலும் மனமும் உள்ளவரை உலகின் உறவும் இருக்கும். அது மாறி மாறி மன்னும். உள்ளவரையில் இந்த பழமையான உலகில் இயல்பாக வாழ வேண்டும். பாங்கு என்றால் என்ன? நன்மை, சமரசம், அழகு, தகுதி, இணக்கம், ஒழுக்கம், அன்பு, தோழமை முதலிய தன்மைகளுடன் வாழ்வதுதான். உலகம் பொய், மாயை, கனவு என்ற பேச்சு எதற்கு? இந்த பொய்வாதத்தால் சோம்பலும் போலித்துறவும் பெருத்து முன்னேற்றம் தடைபடுகிறது. வாழ்க்கை அனித்தியம் என்று உண்ணாமல் இருக்க முடியுமா? ஒரு நாள் இடிவதுதானே என்று வீடு கட்டாமல் இருக்க முடியுமா? உலகம் ஆத்ம பரிபூரணத்திற்காகவே இறைவன் கொடுத்த நிலையம். இதை சரியானபடி பயன்படுத்த வேண்டும். வகுக்கு மனமயக்கால் வையத்தை காணேல், உகக்கு ஒளியறிவால் உன் மர மனம் இருவிகார மயக்க சூழல். அதனால் உலகை காணாதே. மனமயக்கால் பார்த்தால் உலகம் பலவேறுபாடாக காணும். பிரிவினையும் சுயநல செருக்கும் முனைந்து எழும். மனம் கடந்த ஒள்ளிய அருளறிவால் உலகை நினைக்க வேண்டும். உலகம் திருவருளாடும் அரங்கமாக காணும். இன்ப துன்ப சுழலற்ற உள் அமைதி தோன்றும்.